அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆட்சித் தலைவர் தாம் இருக்கும் இடத்தில் வெளியே தண்டனையை நிறைவேற்றுமாறு அடுத்தவருக்கு உத்தரவிடுவது. புகாரி என்ற நபிமொழி தொகுப்பிலே ஆறாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்றும் சைத் இப்னு ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கிராமவாசிகளில் ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலில் அமர்ந்திருந்தார்கள். அவர், இறை தூதர் அவர்களே, எங்கள் விவாகரத்தில் அல்லாஹ்வின் சட்டப்படி தீர்ப்பளியுங்கள் என்று கூறினார். அவரின் எதிரி பிரதிவாதி எழுந்து, அவர் சொல்வது உண்மைதான், இறை தூதர் அவர்களே, அவருக்கு அல்லாஹ்வின் சட்டப்படியே தீர்ப்பளியுங்கள் என்றார். பின்னர் கிராமவாசி கூறினார், என் மகன் இவரிடம் வேலைக்காரனாக இருந்தபோது இவருடைய மனைவியுடன் விபச்சாரம் செய்துவிட்டான். அதற்கு தண்டனையாக என் மகனை கல்லால் அடித்து கொன்றுவிட வேண்டும் என்று என்னிடம் மக்கள் தெரிவித்தார்கள். எனவே நான் இந்த தண்டனையிலிருந்து அவனை காப்பாற்றும் நோக்கில் அதற்கு பதிலாக நூறு ஆடுகளையும் ஒரு அடிமை பெண்ணையும் பிணைத்தொகையாக வழங்கினேன். பிறகு நான் அறிஞர்களிடம் விசாரித்த போது என் மகனுக்கு நூறு சாட்டையடிகளும் ஓராண்டு காலத்திற்கு நாடு கடத்தலும் தான் தண்டனையாக வழங்கப்பட வேண்டும் என்று என்னிடம் கூறினார் என்றார். இதை கேட்ட அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக உங்கள் இருவருக்கும் இடையே நான் அல்லாஹ்வின் சட்டப்படியே தீர்ப்பளிக்கிறேன். ஆடுகளும் அடிமை பெண்ணும் உம்மிடமே திருப்பித் தரப்பட வேண்டும். உம்முடைய மகனுக்கு செய்த குற்றத்திற்காக திருமணமாகாததால் நூறு கசையடிகளும் ஓராண்டு காலம் நாடு கடத்தும் தண்டனையும் தரப்பட வேண்டும் என்று கூறிவிட்டு அருகிலிருந்த உனைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நோக்கி, உனைஸ், நீங்கள் இந்த மனிதரின் மனைவியிடம் சென்று அவள் விபச்சார குற்றத்தை ஒப்புக்கொண்டால் அவளுக்கு அங்கேயே கல்லெறி தண்டனை வழங்குங்கள் என்று தீர்ப்பு கூறினார்கள். அவ்வாறே உனைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சென்று குற்றத்தை ஒப்புக்கொண்ட அவளுக்கு கல்லெறி தண்டனை நிறைவேற்றினார்கள். மேலும் இஸ்லாமிய அரசின் கீழ் வாழும் பிற மதத்தார் திருமணமான பின் விபச்சாரம் செய்து ஆட்சித் தலைவர் முன் நிறுத்தப்பட்டால் சட்டம் என்ன? புகாரி என்ற நபிமொழி தொகுப்பிலே ஆறாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஓராவது ஹதீஸாக அப்துல்லா இப்னு உமர் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் யூதர்கள் வந்து யூதர்களில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் விபச்சாரம் செய்துவிட்டதாக கூறினார்கள். அப்போது அவர்களிடம் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் கல்லெறி தண்டனை குறித்து தௌராத் வேதத்தில் என்ன காண்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், விபச்சாரம் செய்தவர்களை நாங்கள் கேவலப்படுத்திட வேண்டும் என்றும் அவர்களுக்கு சாட்டையடி வழங்கப்பட வேண்டும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது என்று பதிலளித்தார்கள். அப்போது யூத மத அறிஞராய் இருந்து இஸ்லாத்தை தழுவிய அப்துல்லா இப்னு சலாம் ரலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள், நீங்கள் பொய் கூறுகிறீர்கள், கல்லெறி தண்டனை உண்டு என்று தௌராத்தில் கூறப்பட்டுள்ளது என்றார்கள். அப்போது அவர்கள் தௌராத்தை கொண்டு வந்து அதை விரித்தார்கள். அவர்களில் ஒருவர் கல்லெறி தண்டனை பற்றி கூறும் வசனத்தின் மீது தன்னுடைய கையை வைத்து மறைத்து கொண்டு அதற்கு முன்பும் பின்பும் உள்ள வசனத்தை வாசித்தார். அவரிடம் அப்துல்லா இப்னு சலாம் ரலி அல்லாஹ் அவர்கள், உன் கையை எடு என்று சொல்ல அவர் தன்னுடைய கையை எடுத்தார். அப்போது அங்கே கல்லெறி தண்டனை குறித்த வசனம் இருந்தது. யூதர்கள், அப்துல்லா இப்னு சலாம் உண்மையே சொன்னார், முகம்மதே, தௌராத்தில் கல்லெறி தண்டனை குறித்த வசனம் இருக்கிறது என்றார்கள். உடனே விபச்சாரம் புரிந்த அவ்விருவருக்கும் கல்லெறி தண்டனை வழங்கிடுமாறு அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிட்டார்கள். அவ்வாறே அவ்விருவருக்கும் கல்லெறி தண்டனை வழங்கப்பட்டது. அப்போது அந்த ஆண் அப்பெண்ணை கல்லடியிலிருந்து காப்பதற்காக அவளின் மீது கவிழ்ந்து மறைத்து கொள்வதை பார்த்தேன் என்று கூறினார்கள்.